ஆர் பி உதயகுமார் அந்தர்பல்டி அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி. சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. வருகின்ற சட்டசபை தேர்தல் ஏழு மாதங்களில் நடைபெறக்கூடிய நிலையில் தென் மாவட்டங்களில் இருந்து ஓட்டுக்கள் குறிப்பிட்ட சமூகத்தினர்கள் அதிமுகவிற்கு ஓட்டுக்களை செலுத்த மாட்டோம், ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக தேர்தலிற்கு நாங்கள் அவருக்கு துணை புரிவோம் என்று தெரிவித்தனர். குறிப்பிட்ட சமூகத்திலிருந்து வந்த ஆர் பி உதயகுமார் தென் மாவட்டங்களில் எந்த தொகுதியில் போட்டியிட்டாலும் தோல்விதான் என்பதையும் எச்சரிக்கை செய்தனர். தற்பொழுது ஆர் பி உதயகுமார் தனது எம்எல்ஏ பதவி பறிபோகிவிடும் என்ற அச்சத்தின் காரணமாக எப்படியாவது ஓபிஎஸ் அவர்களை மீண்டும் அதிமுகவிற்குள் இணைப்பதற்கு செங்கோட்டையன் அவர்களிடம் பேச்சுவார்த்தை ஈடுபட்டுள்ளார். செங்கோட்டையன் அவர்களுக்கு துணையாக நிற்பதாகவும் தற்பொழுது தெரிவித்திருப்பதாக அதிமுகவின் செய்தி தொடர்பாளரிடம் இருந்து கிடைக்கப்பெற்றுள்ள செய்தியை தான் நாம் பார்த்து வருகிறோம். தென் மாவட்டங்களில் குறிப்பாக குறிப்பிட்ட சமூகத்தினர்களது ஆதரவுகள் எடப்பாடிக்கு கிடைக்கவில்லை என்றால் ஏற்கனவே மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் வித்தியாசத்தில்தான் அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் தோல்வியை பெற்றது. வருகின்ற தேர்தலிலும் இதே நிலைமை நீடித்தால் பதினைந்து சதவீதங்கள் வரை எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக தோல்வியை தான் அடையும் என்ற கருத்து கணிப்புகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இதனால்தான் என்ன செய்வது என்று தெரியாமல் ஆர் பி உதயகுமார் அவர்கள் தனது எம்எல்ஏ பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தற்பொழுது தென் மாவட்டங்களுக்கு ஆதரவாகவும் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாகவும் செங்கோட்டையன் அவர்களிடம் பேசியுள்ளார். இந்த செய்தி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கிடைக்கவே ஆர் பி உதயகுமாரை அழைத்து உன்னை வெற்றியடைய வைப்பது எனது பொறுப்பு என்பதை தெரிவித்துள்ளார். ஆனால் நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் ஒரு எம்பிக்களை கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களால் வெற்றியடைய வைக்க முடியவில்லை. ஆனால் ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் அவர்களை வெற்றியடைய வைப்பதற்கு அதிமுகவின் தொண்டர்களே காரணமாக அமைந்தார்கள். இரண்டாவது இடம் அதிமுக, மூன்றாவது இடம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. வருகின்ற சட்டசபை தேர்தலில் ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவாக ஆர் பி உதயகுமார் அவர்களது இந்த ஆதரவு தற்காலிகமா என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்ப வேண்டுமானாலும் ஆர் பி உதயகுமார் தனது உண்மை முகத்தை காட்டக்கூடியவர். பதவிற்காக தென் மாவட்டங்களுக்கு ஆதரவாக செயல்படுவேன் என்று கூறுவதை அப்பகுதி மக்கள் ஆர் பி உதயகுமாரை ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். வருகின்ற சட்டசபை தேர்தலில் எந்த கட்சி வெற்றியடையும் என்பதையும் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.